திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள். அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. குறள் எண் 28. வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவப் பேராசானின் அறிவு கருவூலமான திருக்குறளின் 28வது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம். இந்த குறள் தவ ஆற்றலால் மனத்தை நிரப்பிய சான்றோர்களின் பேச்சாற்றலையும் அவர்கள் உரைக்கும் மந்திரச் சொற்களின் வல்லமையையும் போற்றுகிறது.
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். பயன் நிறைந்த மொழிகளை பேசும் சான்றோர்களின் பெருமையை அவர்கள் இவ்வுலகில் ஆணையாக சொன்ன அழிவில்லாமல் நிலைத்து நிற்கும் மந்திரச் சொற்களே எடுத்துக்காட்டிவிடும். உள்ளத்தின் தூய்மை மற்றும் தவ ஆற்றல் ஆகியவைதான் ஒருவருடைய சொற்களுக்கு உண்மையான வல்லமையே தருகின்றன. மன அடக்கத்தால் நிறைந்த ஒரு சான்றோரின் சொல் எளிய மக்களின் செயலைப் போல இல்லாமல் தீர்க்கமும் பலனும் கொண்டதாக அமையும். எனவே நிறைந்த மனம் கொண்டவர்களுக்கு சொல்லே ஆயுதம். நம் மனதை தூய்மைப்படுத்த தவமும் ஒழுக்கமும் இருந்தால் நம்முடைய பேச்சில் கூட ஆற்றலும் ஆசிர்வாதமும் உண்டாகும். நம்முடைய சொற்களே நம்முடைய தவ வலிமைக்கு சாட்சியாக அமையும். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக்.